அங்கு தேவாலயத்தில் ஆடு மாடுகள் மற்றும் புறாக்களை விற்றுக் கொண்டிருந்தார்கள். பண பரிமாற்றுக்காரரும் அங்கு அமர்ந்திருப்பதை இயேசு கண்டார்.
அங்க என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க.
கையில் இருந்த கயிறையே சவுக்காய் மாற்றி அங்கிருந்த ஆடு மாடுகளையும் அதை விற்றவர்களையும் வெளியே தள்ளினார். பண பரிமாற்றுக்காரர்கள் அமர்ந்திருந்த பலகைகளை கவிழ்த்து போட்டு அவர்களின் காசுகளையும் கொட்டினார். புறா விற்றவர்களை கோபத்துடன் அடித்து விரட்டினார்.
இங்கிருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. என் பிதாவோட வீட்டை வியாபார வீடா மாத்தாம இருங்க.
அப்பொழுது அவரின் சீஷர்கள் வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறினர். உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராகியம் என்னை பட்சித்தது. அப்பொழுது யூத அதிகாரிகள் அவரை பார்த்து கேள்வி கேட்டனர்.
இந்த மாதிரி செய்யறதுக்கு எந்த அடையாளத்தை எங்க கிட்ட காட்ட போறீங்க?
இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு நான் இதை எழுப்புவேன்.
மூணு நாளைக்குள்ள இதை உன்னால் எழுப்ப முடியுமா?
இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு எங்களுக்கு நாற்பத்தி ஆறு வருஷங்களாச்சு.
இயேசு இங்கு ஆலயம் என்று சொன்னது அவரின் சரீரத்தை தான்.